கலைஞர் அவர் கும்பிட்ட சாமி எது அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது அது உங்ககிட்ட பகிர்ந்திருக்க அது எந்த சந்தர்ப்பம் எப்படி Grand collections for grand celebrations Ramraj a festival celebration where நாகிரெட்டியை பற்றி ஒரு சம்பவம் சொன்னீங்க ஏஷியாவிலே பதினாலு ஷூட்டிங் ஃப்ளோர் வச்சுருந்த ஒரே இடம் வாங்கி சொல்லி தான் இப்போ எல்லாம் அப்படியே வைத்தாலும் எல்லா ஃப்ளோரும் விற்றாச்சு அந்த விலைக்கு வாங்கின ஆளுக்கிட்ட முதலாடுகிற எல்லாத்தையும் இடிச்சுட்டு வாங்க எல்லாம் கட்டி முடிச்சுட்டு வித்தியசேஷமாக இருந்த மட்டும் கடைசியாக இடுங்க என்னை என் பொண்டாடி நான் பார்த்தமாக கட்டுறது எல்லாம் அடிச்சு வந்தால் கடைசி நாடு புல்டோஸ் வச்சு இடிச்சாங்கன்னு ஆயிடுச்சு போயிட்டு இருந்தேன் ரெண்டு மணி நேரத்தில் அவர் எழுதி கொடுத்து இந்த மனுஷன் ரெண்டு இதில் கேட்டுட்டு பேசுறது தான் இன்னைக்கு வரைக்கும் இப்போ நாலடி நாலு மணி பதினஞ்சு நிமிஷத்துக்கு கூடிய காவிரி தந்த தமிழகத்து புதுமலை கிழமை அமைத்து தேர்தல் செங்குத்தோம் டைலாக்கு இன்றைக்கு கோல்டு ரெக்கார்டு கேளு ஞானம் மோஸ்ட்ருக்கு அதுக்கு சிவாஜி வீட்டுக்கு போனேன் கிட்டத்தட்ட அப்போவே ஒரு கோமா சேர்த்து இருக்கிறார் அது யாரையும் பார்க்க அலோவ் பண்ண மாட்டாங்க அப்பா அப்பா சிவகுமார் வந்திருக்காங்கப்பா அப்பா சிவகுமாரன் வந்திருக்காப்பா சிவக்கு வந்துருக்காங்க இப்படி இப்படிதான் டிவி கொண்டா சொல்லி அந்த வீடியோ போட்டு ஃபுல் வால்யூமிக் சொல்லி புருஷோத்தமனை புரட்டு காலி மூட்டு முடியல உலக ஃபுல் பாதி போயிட்டு இருக்கு இப்படி உட்கார்ந்துருக்காரு பாரு பத்து இந்த பாடுவாய் பார் நீ மூணு பஞ்சாணி பண்ணப்பட்ட பார் கலைஞரையா அவர் கும்பிட்ட சாமி எது அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது அது உங்ககிட்ட பகிர்ந்திருக்க அது எந்த சந்தர்ப்பம் எப்படி இந்த தரம் தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில் ஜெயச்சந்திரன் உங்கள் பசியான எங்கள் ருசி பேசும் கணவன் மனைவி உறவு பற்றி சொல்லும்போது அது ரிப்பீட் ஆனால் கூட நல்ல விஷயம் மறுபடியும் கேட்கணும்னு ஆசைப்படுறோம் நாகிரெட்டியார் பற்றி ஒரு சம்பவம் சொன்னீங்க அது அற்புதமாக இருந்தது அது கேட்கும்போது அந்த சம்பவம் பற்றி கொஞ்சம் சொன்னேன் நாகரெட்டியார் சார் நம்ம எஸ் எஸ் வாசன் டைரக்ட் பண்ணார் ஏவிஎம் செட்டியார் டைரக்ட் பண்ணார் டிஆர்எஸும் ஸ்டுடியோ இவங்க ஸ்டுடியோ ஓனர்ஸு ஸ்டுடியோ ஓனர் வந்துட்டு டேரக்ஷன்லாம் பண்ணியிருப்பாங்க நாகர்டியாக டேரக்ஷன் மட்டும் பண்ணல அது வேற சக்கரமணி இருந்தார் நாகர்டி சக்கரமணி அவர் தான் பண்ண இவர் ஆமாம் அவர் தான் பண்ண இவரு டைரக்ட் பண்ண மாட்டார் அது மிக மேன்மையான மருந்தவர் நான் அந்த ஷூட்டிங் பதினாறு ஃப்ளோர் இந்தியாவிலேயே வந்து பதினாலு ஏஷியாவிலேயே பதினாலு ஷூட்டிங் ஃப்ளோர் வச்சுருந்த ஒரே இடம் வாகனி ஸ்டுடியோ தான் அந்த ஸ்டுடியோவில் அப்படி வச்சுருந்துருக்காரு அப்புறம் ஒரு திடீர்னு இப்போ நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா உங்கள் அப்பாலாம் நாங்களே ஒரு வயசு உங்கள் அப்பா என்னோடய நாலு வயசு பெரியவர் இருப்பார் ஸ்டூடியோக்கூட போய் பார்த்து இந்த பக்கத்தில் தமிழ் ஷூட்டிங் போயிட்டுருக்கு சிவாஜி எம்ஜியார் இந்த ரெண்டு ஃபுல்லம் இருக்கும் அங்கே பார்த்தா ராம ராமராவ் நாகேஸ்வரா தெலுங்கு வந்திருப்பாங்க அந்த சுனில் சுனீந்தத்து அசோக் குமார் ஷூட்டிங் நடந்திருக்கு மூணு லாங்குவேஜ் அப்பா ஷூட்டிங் திரு திருவிழா மாயிருக்காது அப்படி ஒரு காலகட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலாம் இருந்துச்சு அப்புறம் அப்படியே காலங்கள் மாறி மாறி வந்து முத முதல் அவுட் டோரில் படத்துக்கு செவன்டேஸ் வரைக்கும் இருந்தது ஆமாம் இது மொத முதல் அவுடோர் போய் அவள் அவுட் முழுக்க முழுக்க ஒரு படத்தை அவுட் டோர் பண்ணால் பாதி ராஜா வந்து அப்புறம் அதுக்கு முன்னாடி நான் தான் போனேன் அந்த படம் தான் முழுக்க முழுக்க அவுட் டோர் போய் அப்புறம் இப்படி அவுடோ போக ஆரம்பிக்கும் போது ஸ்டுடியோ கூட ஒர்க் குறைய ஆரம்பிக்கும் போது வேலை போகுது அப்புறம் ஃப்ளோர் வேஸ்ட்டாக போகுது போஷனை போது போகுது என்ன பண்ணான்னு ஒவ்வொன்றா அப்படியே கன்வெர்ட் பண்ணி ஹாஸ்பிட்டலில் பண்ணார் அப்படியே ஒவ்வொன்றா ஹாஸ்பிட்டலாக பண்ணார் விஜய் ஹாஸ்பிட்டலுக்கு விஜய் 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 கார்டன் ஞாபகம் இருக்கா அதெல்லாம் மாற்றியாச்சு இப்போ நாங்களே டோய் பண்ணிக்கிறதில்ல அதெல்லாம் இப்போ மாற்றியாச்சு அப்படியே மாற்றி தான் கம்ப்யூட்டர் கம்பெனிக்கு வைக்க ஆரம்பிச்சார் ஒவ்வொன்றா விற்றுட்டு வந்தார் விஜய் ராணி மகால் நீ போக்கிறதுக்கு எல்லாம் நம்ம கட்ட நிறைய கல்யாணம் விஜய் சேஷ மகால் விஜய் ராணி மகன் கண்டுகள் விஜய் சேஷ சேஷமகால் இப்போ எல்லாம் அப்படியே வித்தாங்க எல்லா ஃப்ளோரும் வித்தாச்சு இப்போ இந்த விஜய் ராணி மகள் விஜய் சேஷ மகால் விற்றாச்சு ஒரு அந்த அந்த விலைக்கு வாங்கின ஆளுக்கிட்ட முதல் ஆளுக்கிட்ட நான் வித்துட்டேன் எனக்கு உரிமை கிடையாது ஒரு சென்டிமெண்ட்டாக ஒரு கேள்வி கேட்குறேன் எல்லாத்தையும் இடிச்சுட்டு வாங்க எல்லாம் காட்டி முடிச்சுட்டு வித்தியசேஷமான மட்டும் கடைசியாக இடிங்க என்னை என் பொண்டாடி ஞாபகமாக கட்டினது கேட்டால் நான் வந்து மிஷினத்துக்காக ஆந்திராவில் வந்து எல்லாம் பவர் போய் உச்சத்துக்கு போய் எல்லாம் வந்து ஓட்டாண்டியே ரோடு நிற்கும் போது சொந்தக்கு போய் புடச்சிக்கலான்னு போகும்போது எங்கள் சம்சாரம் என்னம்னா கையில் காலை போட்டு மொத்த நேயை காட்டி கொடுத்து இது போனால் போயிட்டு போகுது நீ ஊருக்கு போய் கேரள இருக்கிறீங்க நீ இதை வச்சு புடையங்கன்னு சொல்லி கொடுத்து இன்றைக்கி நான் பெரிய அளவுக்கு காரணமே என் பொண்டாட்டி நகராக கொடுத்தாண்ட அந்த மனசுல காரணம் அவன் ஞாபகமாக கட்டியிருக்கேன் அதனால் தயவு செஞ்சு எல்லாம் கடைசியாக வச்சுங்க இந்த இதை மட்டும் லாஸ்ட்டாக இடிங்க ஏன்னா என் பொண்டாட்டி கோயிலில் கட்டுறது அது இட்டு பார்க்குறதுக்கு வருஷமாக இருக்குன்னு சொன்னால் எல்லாம் அடிச்சு வந்தால் கடைசி நாள் புல்டோஸ் வச்சு அடித்தாங்கன்னு ஆயிடுச்சு சேர்த்து போயிட்டேருக்கா அன்றைக்கா அடுத்து தண்ணா ஆமாம் அன்றைக்கா வந்து நைட்டில் வந்து புல்டோஸ் அடித்தாங்க அம்மா வச்சுன்னா போயிட்டாங்கண்ணா உடம்போடு உயிரில் என்ன மற்ற அண்ணன் மடந்தையோடு எம்முடைய நட்பு அப்படின்னு பொண்டாட்டி அவ்வளோவுக்கு நான் உடம்பு உயிர் மாதிரி தானே அப்போ உயிர் போனால் அப்போ உடம்பு எதுக்கு வேஸ்ட்டாக இருக்குது அப்படி இந்த பாட்டுக்கு நான் பயன்படுத்தி இருக்கேன் இப்போ இதனால தான் அங்கேயா திருக்குறள் நீங்கள் உங்களோட இது விஞ்சி நிற்கிறது காரணம் ராமாயணத்தில் கதை மகாபாரதத்தில் கதை இது வந்து லைஃப் இதுல என்ன இருக்குன்னா வாழ்ந்த வாழ்க்கை வாழ்ந்த வாழ்க்கை எடுத்து ஆமா இதை நான் கூட இன்னொரு நண்பர்கிட்ட சொன்னது ஒரு ஃபிலிமாவே பண்ணலாம் தான் ஆல்ரெடி வீடியோ தானே இல்லை ஒரு சம்பவம் சிவாஜியை பத்தி சொன்னாங்க சிவாஜி பத்தி ஒரு பாட்டு சொல்லியிருக்கேன் உங்க அப்பாவை சொல்லிப்ப அப்பா போயிட்டாரு உங்க நீங்க விசாரிச்ச வரைக்கும் என்னக்கா சிவாஜி டயலாக் பேர் வாங்கி படிச்சிருக்கா கேள்விப்பட்டிருக்கேன் நான் சின்ன வயசுல பார்த்துருக்கேன் நான் நடிச்சிருக்காங்க கை கொடுறேன் அதாவது அப்படிம்பாரு அவர் சொல்லுவாங்க காவலில் அந்த தமிழகத்து புதுமணி கிளம்ப அமைத்து சேர சோழ பாண்டி மன்னர் கோபுரத்து கலசத்தில் யார்குடிதான் பறப்பது என்று இந்து போல் போர் தொடுத்து கொண்ட காலம் அது அந்நாளில் ஒரு காலத்தில் தாய் நாடு காக்க தாவிப்பாய்ந்து ஃபுல்லாக சொல்ற சொல்றேன் ஒரு நாலே நிமிஷம் வருது ஆ ஆ இன்னும் சொல்லு காவிரி அந்த தமிழகத்துக்கு புதுமணியில் கடமைத்து சேர சோழ பாண்டி மன்னார் கோபுரத்து கலசத்தில் யார் கூட தான் பண்ணி ஃபுல்லாக கேட்டுக்கோயிட்டு தேட்டா சொல்லிக்காட்டணும் சொல்லுவார் பக்காவை சொல்லுவார் இப்படித்தான் அவர் ஃபுல்லாக சொல்கிறாள் பீம்சிங்கு அந்த உங்கள் தான் பீம்சிங்கு இதுக்கு ராஜாராணிக்கு அப்பா இதுக்கு ஒரு ஓடக நாடகம் தான் பெற்ற சப்ஜெக்ட் கொஞ்சம் வீக்காக இருக்குது ஓடக நாடகம் தான் பெற்றரு நீ நமக்கு தகவல் கொடுன்னா ராயப்பட்டினம் அவருக்கு கூடியிருக்காரு பாகஸ்வீர் வந்து ஆள் தகவல் போகுது இந்த ஒரு ஓடக நாடாக கேட்குறாருங்க அப்படின்னா கலைஞர் சொல்லியிருக்காரு சிவாஜிக்கு தெரியும் இந்த திமுக நாடகங்களில் போகும்போது ஒரு பொண்ணாண்டு தாயை பற்றி நான் நாடகத்தில் பேசியிருக்காரு அதையே பேசிக்க சொல்லு அப்படின்னு சொல்லியிருக்காரு அது என்னதானா அது நீ கேள்பிட தெரியல எனக்கு அது பொன்னானு சாய் பச்சை குடிசைதான் ஒரு புறத்தில் கூறிய வேல் வால் வரிசையாக அமைத்திருக்கும் பைய பையத்தை பிடிப்பதற்கும் வெம்பையை முடிப்பதற்கும் படித்து வைத்த படைக்கரன் போல் மின்னும் மிடிலும் புலியின் கொகையின் இல்லை புதுமை இல்லை கிளியும் மெய்சிலிப்பும் கீழருக்கும் தன்மையும் தலைக்காட்டா மானத்தின் உறைவிடும் மரவன் மாளிகை அது போகும் அது என்ன பாட தெரியுமா அது அது வந்து அந்த பாட்டு தெரியுமா நரம்பிழுழுந்துளறிய நிரம்பா மெந்தோல் முளரின் மருங்கின் முதியோர் சிறுவன் படையழிந்து மாறினர் என்று பலர் கூற மண்டமர் குடைந்தவனாயின் உண்டவன் முலையத்திடுவன் யானன சினையை கொண்ட வாழோடு படுமணம் வேலா செங்கலன் தொடர்போல் சிறைந்து வேறாகிய படுமன் கிடக்கை காணும் இந்த ஞான இது பெரியதனாலே பையன் வந்து நெஞ்சில் வாங்கிக்கிறதும் சந்தோஷப்பட்டான் அந்த ப அதைத்தான் சிவாஜி வந்து திமுக எல்லா ஊர்லேயும் போய் ஆடத்தில் போய் நடிச்சிருக்காரு அதை பேசின கலைஞர் சொன்னேன் ஐயோ ஊரோட போய் நான் பேசிட்டு வருவேன் இவர் அம்மைய பண்ண படம் எடுப்பார் அது இந்த இந்த நேரத்தில் வந்து எஸ்எஸ்ஆர் கொடுப்பாரு அது ஒரு பேசி நடிப்பார் படம் ஊற்றிட்டு போகு அதே நான் பே வேலை பார்த்து போயாரு திட்ட திட்ட கோச்சு கோச்சு வச்சு போய் பார்த்துட்டு வந்துட்டு ரெண்டு மணி நேரத்தில் அவர் எழுதி கொடுத்து இந்த மனுஷன் ரெண்டு தடவை கேட்டுட்டு பேசுவது தான் இன்னைக்கு வரைக்கும் விலகலை இப்போ நாலு அடி நாலு மணிக்கு பதினஞ்சு நிமிஷம் இருக்கக்கூடிய காவிரி தந்த தமிழகத்து புதுமணில் களம் அமைத்து சேர சோழ பாண்டி மன்னர் கோபுரத்து கலசத்தில் யார் குடிதான் பறப்பது என்று இந்து போர் போதெடுத்துக் கொண்ட காலம் அது அந்நாளில் ஒரு காலத்தில் தாய் நாடு காக்க தாவி பாய்ந்து செத்தா தந்தை என்ற செய்து கேட்டு தனல் வீழ் மெழுகானால் தமிழகத்துக்கு போலும் கண்ணுடனே அயரோ சென்றிருந்து அவன் கடவுள் வந்துட்டான் புனல் போக்கு விழியாலே அவள் போர் செய்து இறந்துட்டாள் களம்ப தந்தை களம்பட்ட செய்து போய் தவித்தாய் என்னான் இல்லை என்ப முல்லை சூழல் இந்நாட்டு பழையல் ஒரு வீரர் நல்ல நல்லவழிற்கு ஒரு கிழசில் வந்தது போல என்றோ இனி சட இந்தியன் நுழைவலே போ நாலு நிமிஷம் இது பேசி முடிஞ்சோடனே இது எப்படி போட்டலாம் காலையில் திருக்குறள் ஆமாம் எப்படி சிங் பண்ணால் இந்த சந்தை போய் சந்தை போட்டானுங்க அவருக்கு புது வந்து வேகமாக வந்து எழுதி கொடுத்தாரு வாங்கி சுடுவில் ரெண்டு மணி நேரத்தில் இந்த ஆடு ரெண்டு கேட்டு பேசிட்டான் இன்றைக்கு வரைக்கும் வேர்ல்டு ரெக்கார்டு அது சேரன் செங்கோட்டும் டைலாக்கு இன்றைக்கி வரைக்கும் வேர்ல்டு ரெக்கார்டு இதுக்கு என்ன பாட்டு போடலையுமா செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை கேள்வி ஞானம் அதுக்கு சிவாஜி உதாரணம் இப்போ உங்ககிட்ட நாங்கள் இன்னொரு சிறப்பு பார்க்குறோம் அதாவது நீங்களே ஒரு முக்கியமான பிரமுகர் ஆனால் எல்லார் விஏபி கிட்டையும் நீங்கள் தனிப்பட்ட முறையில் பழகக்கூடிய ஒரு அமைப்பு உங்களுக்கு இருக்கு நீங்கள் கூட சொன்னீங்க ஒரு எல்லோ லைன் அப்படின்னீங்க நான் ஒரு மெயின் பண்ணுவேன் ஆமாம் ஆனால் பல விஷயங்கள் உங்கள்கிட்ட பகிர்ந்துருக்குறாங்க உதாரணத்துக்கு ஒரு விஷயம் தெரியாத ஒரு விஷயம் சமீபத்தில் கலைஞர் ஐயா அவர் கும்பிட்ட சாமி எது அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது அது உங்ககிட்ட பகிர்ந்திருக்கார் அது எந்த சந்தர்ப்பம் எப்படி அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டில் சினிமா எக்ஸ்ப்ரெஸ் பத்திரிக்கை வந்துகிட்டு இருந்தது அது வந்து ஒரு சிறப்பு ஆசிரியர்னு கும்புதத்துக்கு ஒரு ஒரு தடவை பண்ணேன் நான் பேட்டி எடுக்க போகும்போது இப்போ அப்துல் கலாம் பேட்டி எடுத்தேன் ரெண்டாயிரத்தி பத்தில் போய் பேட்டி எடுத்தேன் டெல்லியில் போய் பேட்டி எடுத்தேன் கேள்வியில் மெயிலில் ம் ஐயா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்று அக்டோபர் மாதம் பாஞ்சாதி நீங்கள் பிறந்தீங்களா ஆமாம் தான் சொல்ல முடியும் அவர் உங்கள் அப்பா பேர் ஜாயின்லாக பேர் அம்மா பேர் ஆயிசம்மாவா ஆமாம் உங்கள் கூட பிறந்த நாலு பசங்க ஒரு பொண்ணா ஆமாம் அந்த பொண்ணு போய் ஜகோ ஜஹோராவா ஆமாம் எல்லாம் பதிலாக சொல்கிறீங்க அதுதான் மொத்த கேள்வியும் கேள்வி போல் நானே சொல்லி அவருக்கு பஸ் வெறும் ஆமாத்தான்னு சொல்ல முடியும் தவிர அவர் மொத்த வாழ்க்கையுமே நான் கேள்வியை போட்டு கேட்டோன்னே இப்போ நீங்கள் பேசக்கே வாய்ப்பு இல்லாமல் எல்லாத்தையும் அவனையும் சொல்லியிருக்காண்டா அப்படின்ட்டு அதனால் வர சொல்லி அப்படின்னாரு கலைஞர்கிட்ட போகும்போது பக்கத்தில் டிஆர் பாலுக்கு வந்திருக்கு மிரண்டுட்டா கேட்டோடனே அவரு ஷேப்பை என்ன பண்ணேன்னா எடுத்தவோம் திடீர்னு கேள்வி ஷாகிடும் மரியாதைக்கு இல்லை அவர் ரெண்டு மூணு வருஷம் மூணு முறை நாலு முறை முதலமைச்சராக இருந்தவர் என்னதான் பழக்கம்னா கூட ரொம்ப தோடு போய் கைப்படக்கூடாது இல்லையா அப்போ என்ன பண்ண அண்ணா கேள்வியில் இருபது கேள்வி நினைக்கிறேன் கேள்வி நான் படிச்சிட்றேன் அப்புறம் நீங்கள் பதில் சொல்ல படித்த படித்தா ரெடி ஆடுவா இல்லையா அவர் சாமி மட்டும் உடனே ரெடியாக இல்லையா இருபது கேள்வி படிச்சுட்டா உடனே படப்படப்பான்னு உடனே ரெடி ஆகிட்டார் அப்புறம் அண்ணா மோதல் கேள்வி அண்ணா நீங்கள் சாமி அண்ணே சாமி சாமியும் என்ன சாமி கும்பிட்டிங்கண்ணா பெரியாச்சின்னு பேர் ஓ முக்கல் போர் சாமி திருக்கோலையில் எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் அந்த கோயில் இருக்குது எங்கள் வீட்டில் உள்ள எல்லாருமே சாமி கும்பிட்டுருந்தாங்கண்ணா அப்போ எப்போ நீங்கள் சாமி போடுவேன் விட்டீங்க அப்படின்னா பின்னாடி வர வர ஒரு பத்து பஞ்சு வயசாக பெரியார் பசங்களை படிக்க ஆரம்பிப்போம் அப்படி கேச்சுவலாக கடமை நம்பிக்கை வந்து குறைய ஆரம்பிச்சது அப்படின்ட்டு அப்புறம் அதுக்கு இன்னொரு சூப்பராக ஒரு மேட சொன்னார் எங்கள் அப்பாவுக்கு வந்து எங்கள் அப்பா அனாத பேர் அனாத அவருக்கு கல்யாணம் பண்ண அம்மா வந்து வயசுக்கு வர்றது கூட செத்து போயிட்டாங்க அப்போ என்னாச்சும் பாலிய திருமணம் பாலிய திருமணம் பண்ணி அந்த அம்மா வயசுக்கு கூட செத்து போகிறாங்க இப்போ செத்து போன அந்த அம்மாவுடைய அந்த மாலை போட்டு தான் கல்யாணம் பண்ணிப்பாங்க அந்த மாற ரோசா இழகு இது இது போய் கா காஞ்சி வறக்குமில்ல அதை பெட்டி சேர்ந்து பெட்டிக்குள்ளே வச்சு அதை மூடி வச்சிட்டு அதை தான் அந்த அம்மா பிரிச்சு டக்குனு ஞாபகம் இல்லை அந்த அம்மா பிரிஞ்சு அம்மா வரேன் சொல்லி போவாராம்மா அந்த பெட்டி தொட்டு அதை சம்சாரம் நினச்சி தொட்டு போவார் அந்த மாதிரியெல்லாம் வந்து சாமி கும்பிட்டுருக்கார் ஸோ கோயில் சாமி விட்டு இவரு இந்த போட்டியை தொட்டு கும்பிட்டு போயிட்டுருக்காரு திடீர்னு முரசி மாறனுக்கு ஒரு நாள் எதை உடம்பு சரியில்லையாம்மா உடம்பு சரியில் உடனே எல்லா சாமியும் கும்பிட்டு போய் இவ்வளோ எல்லா சாமியும் கும்பிட்டு இந்த பொட்டி தொடும்போது அம்மா அம்மா எப்படியாவது மாதம் மாறனை காப்பாற்றணும்னு கேட்குறாங்க அவன் சரியாக வரல உடனே பொட்டி தூக்கிடை போட்டு உடச்சிட்டார் உடச்சிட்டா அப்புறமா பார்த்து டாடு போய் பார்த்தா சாதாரண வைத்தியம் மாற்றம் கொடுத்துருக்காரு வைத்திய வலிக்கு டாட்டுட்டு போகிறதுக்கு கடவுள் பக்தி சம்மந்தம் இருக்குது சம்மந்தம் இல்லாமல் சாமி மேலே படிக்க போடக்கூடான்னு சொல்லிட்டு அதுக்கு போய் சாமி கும்பிட்டுங்க ஆனால் வைத்தியம் பார்த்துக்கணுன்னு புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு அதை சொல்லியிருப்பார் இப்போ எல்லாருக்கும் முன்னோடி கலைஞர் அவருக்கும் முன்னோடி யாருன்றத கூட உங்ககிட்ட பரிமாறி இருக்கார் ஆமா ஆமா அது என்னன்றதை நீங்கள் கொஞ்சம் வந்து ஆமா கலைஞருக்கு அவருடைய எழுத்துக்கு எழுது முன்னாடி இளம் இளங்கோவனுக்கு ஓ இளங்கோவன் கண்ணகி படம் எழுந்த இளங்கோவம் தான் எல்லாருக்கும் முன்னாடி எனக்கு முன்னாடி அவர் தான் அப்படின்னு பாரு அண்ணாவும் எழுதுவாரு அண்ணாவை டைலாக் வேலைக்காரியில் ஒரு வந்து கங்கை நதி மாதிரி ஒரு தெளிஞ்ச நீரோடையாக இருக்கும் அது ஆழமாக இருக்கும் ஆழமாக இருக்கும் அமைதியாக போகும் இவர் வந்து இந்த தீக்குச்சி உடச்சி வச்சா புஷ்வான் எப்படினு வெடிக்க முல்லையா அது மாதிரி இவருக்கு ஒரு ஃபயர் பிராண்டு இவர் எப்படின்னா சொந்த அம்மாவே வந்து வேசின்ட்டான்ப்பா ஆமாம் ராஜா சொந்த அப்பா அப்போ தான் ராஜா ஆமாம் ராஜா வந்து ரெண்டாவது உண்டாட்டி கொண்ட ஆசையில் வந்து உங்கள் அம்மா வந்து நீ உன்னை பெற்ற அம்மா வேசின்ட்டான் மனோகர மனோகரில் அது என்ன என்னையா அது Bruxou o புரட்டுக்காரின் உருட்டும் விழியிலே உலகத்தை காண்பவரே மான முந்தைய நல்வாழ்வான் கொண்டு வாழ்ந்த மரவேந்தர் பலமிலே மாசாக வந்தவரே மயிலுக்கும் மந்திக்கும் வித்தியாசம் தெரியாத மதிவானரே குளிர் நிலவை கொள்ளிக்கட்டை என கூறிய குழுரே என் தாய் அன்பின் பிறப்படம் அறநீரின் இருப்படம் கருணை வடிவம் கற்பின் திருவுருவம் மாசற்ற மாணிக்கம் மாற்றுக்குறையா தங்கம் அவர்களை அவதூறு கூறிய உன் அங்கங்களை தெரிவேன் இந்த துரக உண்மை தூண்டிவிட்டால் துரத்தை நூலனை துண்டாடுவேன் துணிவிருந்தால் தோழிலே வலுவிருந்தால் எடுத்துக் கொளும் வாழை தடுத்துக் கொள்முதல் சாவை தைரியம் இல்லாவிட்டால் தடுக்கு குதிக்கு சிரிப்பேனு கோழையாகி விட்டு இருந்தால் ஓடும் மித விட்டு புறம் மதுகாட்டி ஓடும் புறநானூற்றின் பெருமையை முளை வந்து மூட வந்த புழுதி காத்தே புறமுது காட்டி ஓடும் கலிங்கத்து பணியை மலைக்கு வந்த கால் இருளே கால் பிடரியில் விட ஓடும் ஓடும் ஓல ஓடும் ஓங்காத கூச்சலட்டு ஓடும் ஏன் அவமானமாயிருக்குறதா என் அன்னையை சின்ன சின்னையை போடுவேன் ஏன் சரியாக மாறிவிட்டீர் ஏ ராஜபக்ரமே பழி வாங்கும் பக்கத்தில் பூஜை செய்ய வந்திருக்கிறான் அப்படியே நெல்லும் அசையாமல் நெல்லும் இந்த சித்தி வேலைக்காரின் ரத்தத்தை மொண்டு உனக்கு அபிஷேகம் செய்கிறேன் இந்த நாசுகாரியின் நரம் கூடாது உமக்கு மானை சூட்டுகிறேன் முல்லை சிரிப்பின் புகழ் வேறே மோக போகுது அந்த பற்களை எடுத்து உங்களுக்கு அர்ச்சனை செய்கிறேன் பாவி பார் பச்சனை எழுந்த படுபாவை பார் நீயும் ஆண்டு பணிபாட்டை பார் போய் வெட்டிடுவான் ஒருத்தர் இது எங்கே போட்டோன்னா அதையும் தெரிஞ்சுக்கோ ஒரு செப்டம்பர் மாதம் இறந்து போது அடுத்த வருஷம் அவர் எந்த போலுக்கு முந்தின வருஷம் செப்டம்பர் மாதம் பதினாந்தாம் தேதி டைரியில் நோட் பண்ணிச்சுருக்கேன் வீட்டுக்கு போனேன் கிட்டத்தட்ட அப்போவே ஒரு கோமா சேர்த்தே இருக்கிறார் அது யாரையும் பார்க்க அலோவ் பண்ண மாட்டாங்க காலையில் இருந்தோன்னே அது குளி குளிப்பாட்டி ட்ரெஸ் எல்லாம் பண்ணிட்டு புது சட்டையெல்லாம் போட்டுவிட்டு அந்த துண்டெல்லாம் போட்டு கொண்டு போய் சேலை உட்காச்சிருப்பாங்க யார்கிட்ட பேச மாட்டாரு வேணும் அப்படியே உட்காந்துருப்பார் அவருக்கு இப்போ ஒரு ஆக்சிடண்ட்டில் சின்ன வயசுலேயே நாற்பது நான்கு வயசு ஒரு ஆக்சிடென்டில் ஒரு கண்பார் போயிருப்பாங்க அப்போ அந்த கருப்பண்ணி போட்டுப்பார் போட்டு போய் இப்படி உட்காந்துக்காரு போடனே செல்வியும் கலைஞர் போன செல்வியும் அது சண்முகநாதன் கூட போயிட்டு தமிழ் சுட்டு பையன் இருக்கேன் போயிட்டு அப்பா அப்பா சிவகுமாரன் இருக்காங்கப்பா அப்பா சிவகுமாரன் வந்திருக்காப்பா சிவகம் வந்திருக்காங்க அப்படி இப்படி தான் இருக்கார் ரியாக்சனாக கிடையாது நான் வேலை பண்ணேன் அப்போ தான் இப்போ இந்த பேசுன டைலாக் வந்து ஏதோ மீட்டிங்க்கு பேசியிருந்தேன் டிவி கொண்டாட சொல்லி டிவி ஓம் போ டிஸ்டன்ஸில் ஒரு அஞ்சடி தோட்டம் டிவி வச்சு அந்த வீடியோவை போட்டு அதை ஆன் பண்ண சொல்லி ஃபுல் வால்யூ சொல்லி இப்போ நீ பேச கேட்டே இல்லை புருஷோத்தமலை பொருட்டு காரியம் உருட்டு விழியில் உலகம் ஃபுல் பாந்தி போயிட்டுருக்கு இப்படி உட்காந்துருக்காரு பார் பத்திரிக்கின்ற பாடுவாய் பார் நீ முன் பஞ்சாண்டி படுபட்ட பார் ஒரு ஷூட்டு கண்ணீர் வந்துச்சு நம்ம செத்துட்டான்னு நினைக்கிறோம் அது கிட்ட கிட்டத்த அந்த ஸ்டேஜ் தானே அதை மீறி ஐம்பத்தி நாள் நம்ம எழுதும் வசனம் நம்ம காது கூட ஒதுக்குது அப்படி எமோஷனல் ஆகி போய் இவ்வளவு பெரிய ஆள் உயிரோட கூட செத்து போனால் தெரியாத அளவுக்கு ஒரு பொசிஷன் உட்காந்து கோமாவில் ஒரு ஆள் இதை தாண்டி அவர் உடம்பு கொண்டு வந்து அப்படியே ஒரு சொட்டு கண்ணீர் வெளியே வந்துச்சு அப்படியே காத்து விட்டு கும்பிட்டு வந்துட்டேன் அதான் நான் கடைசியாக அவர் பார்த்தோம் அந்த எழுத்துக்கு அவ்வளவு உயிர் இருக்கு அவ்வளோ பெரிய உயிர் ஒன்றும் பெரிய மேட்டர் கிராண்ட் collections for grand celebrations Ramraj a festival celebration where விலை நிறைந்த தரம் தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில் ஜெயச்சந்திரன் உங்கள் பசியான எங்கள் ஊசி பேசும்